அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் முக்கிய அறிவிப்பு இடையே மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது இன்று முக்கியமான அறிவு ஒன்று வெளியாகி உள்ளது பற்றி உருவாக்க நம்ம வீடியோல பாக்குறோம் வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான எட்டாவது குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவு ஒன்று வெளியாகியுள்ளது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்படும் எட்டாவது ஊதியக்குழு மத்திய மத்திய அரசு ஊழியர்களுக்கு குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை வர உள்ளது எட்டாவது ஊதிய குழுவின் அமலாக்கம் தாமதமானாலும் கூட அதன் ஊதிய கட்டமைப்பு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கணக்கில் கொள்ளப்படும் இந்த மாற்றம் நாடு முழுவதும் ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்களுக்கும் சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும் ஊதிய குழுவில் பிட்பன் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது புதிய அடிப்படை சம்பளத்தை தீர்மானிக்க பழைய அடிப்படை சம்பளம் பிட்பென்ட் பேக்டரால் பெருக்கப்படுகின்றது உதாரணமாக ஆறாவது ஊதியக்குழுவில் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் ஏழாயிரமாக இருந்தது ஏழாவது ஊதிய குழுவில் இது இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக பிட்பென்ட் பேக்டரால் பெருக்கப்பட்டு பதினெட்டாயிரமாக உயர்ந்தது எட்டாவது ஊதியக்குழுவிற்கான பிட்பெண்ட் பேக்டர் ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு முதல் இரண்டு புள்ளி எட்டு ஆறு வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது எனினும் தற்போதைய பொருளாதார நிலை அரசுக்கு உள்ள நிதிச்சுமை ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இது ஒன்று புள்ளி ஒன்பது ஆறாக நிர்ணயிக்கப்படவே அதிக வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் கருதுகிறார்கள் கூடும் இதில் அகவலைப்படி சேர்க்கப்படாது ஆனால் வீட்டு வாடகை கொடுப்பனவு சேர்க்கப்படும் இது நகர வகையை பொறுத்து மாறுபடும் ஆணையத்தின் பரிந்துரைகளை செயல்படுத்தும் செயல்முறை நிறைவடைய ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக ஆகலாம் என அறிக்கைகள் தெரிவிக்கின்றன இருப்பினும் சம்பள உயர்வு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமலுக்கு வருவதாக கருதப்படும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஊதிய உயர்வு கருதப்படுவதால் ஊழியர்களுக்கு ஜனவரி முதல் அரிய தொகை வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது